அடிச்சு புடிச்சு பொங்கலுக்கு மூவாயிரம் வாங்கிட்ட போல.
வீடியோ எடுக்காதியா, என் பொண்டாட்டி கிண்டாட்டி பாத்திர போறா.
ஏன் என்னாச்சு?
தூங்கிட்டு இருந்த என் பொண்டாட்டிக்கு தெரியாம ரேஷன் கார்டை தூக்கிட்டு வந்துட்டேன்.
பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவா?
வேற என்ன பண்ணுவா, என்னைய குனிய வச்சு ரெண்டு குத்து குத்துவா.
ஏய், இங்க பாருடி, எவ்ளோ பொறுப்பா ரேஷன் கடைக்கு போறா.
அடி போங்கடி, நானே பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் ஆட்டையை போட போயிட்டு இருக்கேன், இவளுங்க வேற.
பேபி, உங்க புருஷனை பத்தி சொல்லுங்க.
என் புருஷன் தான் என் கண் கண்ட தெய்வம். அவர் வார்த்தைக்கு நான் மறு வார்த்தை பேச மாட்டேன். அவரோடு நான் நூறு ஜென்மம் ஆயிரம் வருஷம் வாழணும். அவர்தான் என் உலகம்.
பேபி, உன் பொண்டாட்டி ரொம்ப நல்லவளா இருக்காளே.
கேக்குறவன் கிணையானா இருந்தா கேப்பில நெய் வடியுதுன்னு சொல்லுவா.
என்ன பேபி, பொங்கல் பரிசு வாங்கிட்டியா?
ஆமாங்க, ஆனா பொங்கல் பரிசு புருஷனுக்கு மட்டும்தான் சொந்தம்னு கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குங்க.
ஏன்டா பொண்டாட்டிய சமாளிக்க முடியலையா?
ஆமாங்க, மாசம் மாசம் வர்ற ஆயிரத்தையும் வாங்கிக்கிறா. இந்த மூணாயிரமும் அவளுக்கு தான் திமிரா சொல்றா.
ஆ.
அதனால அவளோட திமிரை அடக்கிடலான்னு மூவாயிரத்தை நானே வாங்கிட்டேன்.
எங்கடா இவ்வளவு அவசரமா போற?
தள்ளி போயா, ரேஷன் கடையில மூணாயிரத்தை என் பொண்டாட்டி வாங்கறதுக்குள்ள நான் வாங்கணும்.
உன் பொண்டாட்டி சண்டை போட போறாடா.
அவ என்கிட்ட போடாத சண்டையா, மூணாயிரத்தை வாங்கின அப்புறம் என்ன ஆனாலும் சமாளிச்சுக்கலாம்.
உடம்பு தாங்குமாடா?
எனக்கு மூணாயிரம் தான் முக்கியம். எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நானும் மூவாயிரம் பொங்கல் பரிசு வாங்கியிருப்பேன். ஐடியா இல்லாத அப்பா அம்மா.
பேபி, அடிமைத்தனம்னா என்னன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
பொண்டாட்டி நம்ம அடிக்கும் போது அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போனா அவ நம்ம அடிமை. பதிலுக்கு கட்டையோ கரண்டியோ விளக்கமாறோ தூக்கிட்டு வந்தா நாம அவளுக்கு அடிமை.
நீ எப்படி பேபி?
அந்த கொடுமையை என் வாயால சொல்லி என்னையவே நான் அசிங்கப்படுத்திக்க விரும்பலன்னு.
பேபி, பொண்ணுங்க பொதுவா எப்படிலாம் இருப்பாங்க?
இந்த பொண்ணுங்க மொத்தம் ரெண்டு விதமா இருப்பாங்க. பேசணும்னு முடிவு பண்ணிட்டா பேசியே கொள்ளுவாங்க. பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா பேசாம அழுதே கொள்ளுவாங்க. மொத்தத்துல அவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னு யாருக்குமே புரியாது.
என்ன குட்டி இவன் எப்படி சொல்றான்?
இந்த பசங்க மட்டும் சும்மாவா, படிச்சு ஆளா வாங்கடான்னு அவங்க அப்பா அம்மா காசு காட்டி காலேஜ் சேர்த்தி விடுறாங்க. ஆனா இவனுங்க பொண்ணுங்க கிட்ட பல்ல பல்ல காய்ச்சிட்டு நாய் மாதிரி பின்னாடியே சுத்துவானுங்க. அடியே வெண்ணமவளே, அதான் மாசம் மாசம் வர மகளிர் உரிமை தொகையை நீ வச்சுக்கிறல, இந்த பொங்கல் காசையாவது எனக்கு குடுடி. ஒழுங்கா ஓடிரு, அடி வாங்கிராத.
பேபி, ரேஷன் கடையில மூவாயிரம் வாங்கியாச்சா?
ஐயோ போயா, நீ வேற கடுப்பேத்திக்கிட்டு.
என்னாச்சு?
ரேஷன் கார்டு மேல கைய வச்சா அடுத்த வருஷம் ரேஷன் கார்டுல உன் பேர் இருக்காதுன்னு என் பொண்டாட்டி சொல்றா.
ஐயோ, அப்ப மூணாயிரம் போச்சா?
எப்படி அந்த கள்ள டப்பால தான் வைப்பா, அதை ஆட்டையை போட்டுருவான்.
தமிழ் பசங்க, கேரளா பசங்க என்ன வித்தியாசம்?
கேரளா பசங்க கெத்தா நடந்து போகணும்னு நினைப்பாங்க. தமிழ் பசங்க நடந்து போனாலே கெத்து தான். கேரளா பசங்க சிரிச்சு அழகா இருப்பாங்க. தமிழ் பசங்க பார்த்தாலே அழகா இருப்பாங்க. வருஷம் மாறினா வாழ்க்கை மாறும்னு நினைச்சிட்டு இருக்கியா லியோ? உழைச்சா மட்டும்தான் மாறும் லியோ.